தொகரப்பள்ளி கிராமத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமியின் 71-வது பிறந்தநாள் விழாவில் 1000 பேருக்கு அன்னதானம். கிருஷ்ணகிரி மே 12. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் தொகரப்பள்ளி கிராமத்தில் அதிமுக கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமியின் 71-வது பிறந்தநாள் விழா தொகரப்பள்ளி கிராமத்தில் ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால் தலைமையில் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் ஏ. பிரபு ஏற்பாட்டில் 1000 பேருக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினருமான கே. அசோக்குமார், பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி.வி. ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு வழங்கினர். நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்னரசு, எஸ்.எம். மாதையன், கார்த்திகேயன், முன்னாள் ஊராட்சி செயலாளர் பி. அண்ணாமலை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு சி. சின்னசாமி, கிளை செயலாளர்கள் சாந்தமூர்த்தி, கோபால், சாமுடி, சேட்டு, மாதேஸ், காளியப்பன், நடராஜ், சுப்பிரமணி, கிருஷ்ணமூர்த்தி, துரைராஜ், மகளிர் அணி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உமா லட்சுமி, பிரபு, சுதா, ராஜேஸ்வரி, கனகா, மனோரா மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.